நீட் தேர்வு எழுதிய மாணவர்களில் சிலருக்கு முரண்பட்ட மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல நாடு முழுவதும் 67 பேர் முதலிடம் பிடித்திருப்பதும் சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. நாடு முழுவதும் கடந்த மாதம் 5ஆம் தேதி நடைபெற்ற இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வின் முடிவுகள் கடந்த 4ஆம் தேதி வெளியானது. முன்னதாக தேர்வு முடிவு ஜூன் 15ஆம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மக்களவைத் தேர்தல் முடிவு வெளியான நாளன்றே நீட் தேர்வு முடிவுகளும் வெளியானது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் நீட் தேர்வு எழுதிய மாணவர்களில் சிலருக்கு முரண்பட்ட மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருப்பது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஒரு கேள்விக்கு தவறாக விடையளித்தால் நெகட்டிவ் மதிப்பெண் உட்பட 5 மதிப்பெண்கள் கழித்து 715 மதிப்பெண்கள் தான் கிடைக்கும். ஆனால் இரண்டாவது இடத்தில் உள்ள மாணவர்கள் 715 மதிப்பெண்களுக்கு பதில் 719, 718 என பெற்றிருப்பதால் சக மாணவர்கள் சந்தேகம் அடைந்துள்ளனர். சில மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் அளித்ததாக தேசிய தேர்வு முகமை விளக்கம் அளித்த நிலையில் அதனை சக மாணவர்கள் ஏற்க மறுத்துவிட்டனர். அதேபோல நீட் தேர்வில் நாடு முழுவதும் 67 பேர் முதலிடம் பிடித்திருப்பதும் அவர்களில் 11 பேர் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதும் மாணவர்கள் மத்தியில் சந்தேகத்தை வலுப்படுத்தியுள்ளது. நீட் தேர்வில் முதலிடம் பிடித்த 67 பேரில் 8 பேர் ஒரே மையத்தில் தேர்வு எழுதியவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. முதலிடம் பிடித்த 8 பேரின் பதிவு எண்களும் ஒரே வரிசையில் தொடங்குவதாக மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அடுத்தடுத்த வரிசை எண்கள் கொண்ட 6 மாணவர்கள் முழு மதிப்பெண் எடுத்தது எப்படி என்றும் கேள்வி எழுந்துள்ளது.
ஒரே சென்டரில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 8 பேர் கண்டினியூஸாக வந்து டாப் மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு கேள்விக்குறி எழுப்புகிறது, ஏன் சந்தேகத்தை எழுப்புகிறது, நடைமுறையில் செஞ்சுருக்காங்களா இல்லையான்னு. ஒரு இதில் ஒரு சென்டரில் என்ன சொல்லியிருக்காங்க, சில மாணவர்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது மட்டும் எழுதுங்க, நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் ஃபில்லப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நீட்டு வந்து கரெக்டாக வந்து சரியான முறையில் நடந்திருக்கா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அப்போது சந்தேகம் வலுக்கும் போது எப்படி அந்த நம்பகத்தன்மை வந்து ஒரு மாணவருக்கும் பெற்றோருக்கும் இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். கண்டிப்பாக ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி மூலமாக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி சிறந்த கல்வியாளர் மூலமாக இது ஆய்வு செய்து இந்த நீட் எக்ஸாமுடைய ரிசல்ட்டை கம்ப்ளீட்டாக ஆய்வு செய்து என்ன முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு மக்களுக்கு வந்து நேர்மையாக வெளிப்படைத்தன்மையாக வந்து கொண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த மருத்துவ கலந்தாய்வே நடத்தணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
மெரிட்டில் வரக்கூடிய மாணவர்களை விட குறுக்கு வழியில் வரக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா அண்ட் எதிர்காலத்தில் மருத்துவம் அப்படிங்கிறது அடுத்த சந்ததியினருக்கு நம்ம நல்ல ஒரு இதை வந்து கொடுக்கல. ஏன்னா வந்து இதெல்லாம் மெரிட்டில் வந்தால் தான் இதெல்லாம் வந்து இந்த தரம் வந்து உயர்படும். கல்வியின் தரத்தில், அதுவும் குறிப்பாக மருத்துவ கல்வியின் தரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா, இது யூஜிலே பண்ணோம் அப்படின்னா பிஜியில் என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரியாது. அதனால் இதெல்லாம் நடக்க நடக்க வந்து இது வந்து நம்பகத்தன்மையை வந்து இழக்க வைக்கிறது. இன்னொன்று வந்து நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி பேரண்ட்டுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்னென்ன தகவல் தரணுமோ அந்த தரவுகளை தராமல் இருப்பது வந்து அதை விட ஒரு பெரிய ஒரு, ஏன்னா இன்றைக்கி இந்தியாவில் ரொம்ப கஷ்டமான விஷயம் வந்து ரயில்வே டிக்கெட்டிங் புக் பண்ணுறது, ஜிஎஸ்டி பண்ணுறது, இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணிட்டோம். ஆனால் ஸ்டூடெண்ட் அட்மிஷன் நம்ம மேக்ஸிமம் காம்ப்ளிகேட் பண்ணிட்டோம். இதனால் எதிர்கால சந்ததியினருக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்ம நல்ல மருத்துவர்களை உருவாக்க தவறிட்டோம் அப்படிங்கிறது தான் மிக வருந்தத்தக்க விஷயமா இருக்குது.
மேலும் கருணை மதிப்பெண் எதன் அடிப்படையில் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்ற விவரத்தை தேசிய தேர்வு முகமை வெளியிட வேண்டும் என்று கல்வியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ராஜஸ்தானில் நீட் வினாத்தாள் கசிந்ததாக தகவல் வெளியான நிலையில் முன் எப்போதும் இல்லாத வகையில் இம்முறை நாடு முழுவதும் 67 பேர் முதலிடம் பிடித்துள்ளனர். வினாத்தாள் கசிந்த குற்றச்சாட்டை தேசிய தேர்வு முகமை மறுத்திருந்தாலும் அது தொடர்பாக 13 பேர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.